Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 30/10/2023 முதல் 5/11/2023 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் 30ஆம் தேதி 30/10/2023 கோல்சார பிரகாரம் மேஷ ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் சுக்கிர பகவான், கன்னியில் கேது, துலாத்தில் சூரியன் புதன் செவ்வாய், மகரத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இந்த வாரத்தில் பெயர்ச்சியாகக்கூடிய கிரகங்கள் பார்த்தேனால் புதன் 1/11/2023 அன்னைக்கும் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு போகிறார். சுக்கிர பகவான் 2/11/2023 அன்னைக்கு சிம்மத்திலிருந்து கன்னிக்கு போகிறார். சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்ற சந்திர பகவான் பரணி நட்சத்திரம் மேஷ ராசியிலிருந்து கர்க்கடகம் ஆயில்ய நட்சத்திரம் கடக ராசி வரலும் போறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய நல்ல சுப நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா 30ஆம் தேதி அன்னைக்கே வந்து கார்த்திகை விரதம், அதாவது கிருத்திகா நட்சத்திரம் வருது, அதனால விரதம். கிருத்திகா நட்சத்திரத்துக்கு விரதம் இருக்கிறவாள்லாம் வந்து அன்னைக்கு விரதம் இருக்கணும். குழந்தை பேருக்குன்னு விரதம் இருக்கிறவா, எதிரிகளால் தொல்லை இருக்கிறவா, பிரச்சனைகள் பணத்தினால் வர்றது, உடல் நலத்தில் குன்றி இருக்கிறவா, இவாள்லாம் வந்து முருகப்பெருமானை நோக்கி அன்னைக்கு விரதம் இருந்து கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதியை முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு அதற்கு பிறகு முருகப்பெருமானுக்கு வந்து உண்டான அந்த பால் பழம் அதெல்லாம் வந்து இது கொடுத்துட்டு பிரசாதமாக இது பண்ணி அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சாயந்தரம் இந்த விரதத்தை முடிப்பாள். 1ஆம் தேதி அன்னைக்கு சதுர்த்தி, அதாவது தேய்பிறை சதுர்த்தி. ஏன்னா பௌர்ணமி வந்துடுத்து, பௌர்ணமிக்கு அப்புறம் வரக்கூடிய தேய்பிறை இதெல்லாம். சதுர்த்தி 4ஆம் நாள் விநாயகரை போய் சுற்றிட்டு விநாயகருக்கு வந்து ஒரு 9 தோப்புக்கரணம் போட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வர்றதன் மூலியமாக எந்த ஒரு தோஷமாக இருந்தாலும் போயிடும். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்குது. அந்த சதுர்த்தியில் மட்டும் விநாயகர் பெருமானை வந்து கண்டிப்பாக 9 தரம் வலம் வாங்கும், 9 தோப்புக்கரணம் போடுங்க, கம்பல்சரியாக பண்ணுங்க. அது வந்து மினிமம் வந்து ஒரு வருஷத்துக்கு 12 வாங்க. ஒரு வருஷத்துக்கு வந்து 24 இல்லைன்னா 25 வரும். அதாவது ஒரு வருஷம் 24 வந்தால் அடுத்த வருஷம் 25 வரும். கண்டிப்பாக பண்ணிட்டே வாங்க. எது நினச்சி பண்ணுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். 3ஆம் தேதி அன்னைக்கு சஷ்டி விரதம், சஷ்டி வருது, அதுவும் முருகப்பெருமானை நோக்கி பண்ணுறது. ஆனால் அது எக்ஸ்க்ளூசிவாக வந்து குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்திக்காக பண்ணக்கூடிய விஷயமாக இந்த சஷ்டி விரதம் சொல்றோம். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் நிரம்பும்ன்றது ஒரு பழமொழி. அதனால வந்து சஷ்டியில் விரதம் இருக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக வந்து குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அப்படின்றதும் சொல்றோம். சரி, இந்த வாரம் யார் யாருக்கு சந்திராஷ்டம காலம்னு பார்த்தோமேனா சந்திர பகவான் மேஷத்திலிருந்து கடகம் வரலும் போறதுனால கன்னியா ராசிக்கு சந்திராஷ்டம காலம் இருக்கு. துலா ராசிக்கு, விருச்சிக ராசிக்கு மற்றும் தனுசு ராசிக்கு சந்திராஷ்டம காலங்கள் இருக்கு. இந்த வாரம் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்றோம். புதிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். வெளிநாடு வெளியூர் மாநில பிரயாணங்கள் வேண்டாம், நல்லது இல்லை. அதனால ஒருவேளை போக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாலும் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு டம்ளர் பானகம் பண்ணி பெருமாளுக்கு வச்சுட்டு போங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வரும், தடைகள் விலகும். சரி, என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருக்கும். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth கொடுங்க. இந்த டைம் டேட் ஆஃப் பர்த்தில் உங்களுடைய டைம் கரெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்குண்டான தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை பார்த்து இன்றைய கோல்சார வகையில் உங்களுக்கு என்ன பலன் இருக்குன்றதை பார்த்து பிரச்சனைகள் என்னன்றதை ஐடென்டிஃபை பண்ணி அதற்குண்டான எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். இப்போ ஒரு ஒரு ராசியா 30/10/2023 முதல் 5/11/2023 வரை உண்டான பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக. விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருந்தாலும் குருவினுடைய பார்வையில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார். உங்களுடைய ராசிக்கு தொழில் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தின் அதிபதி அவர் வந்து 12ஆம் இடத்தில் நீச்சப்பட்டு போனாலும் குருவின் பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த வாரம் முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது 10, 12 பரிவர்த்தனை யோகம் இருக்கிறதுனால வெளிநாட்டிலிருந்து நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமைய போகிறது. தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், அதுவும் வந்து இந்த மருத்துவம், மருந்து சார்ந்த, அது தவிர இது இந்த கிரானைட்டு, கல், ஸ்டீலு இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். ஏன்னா சனி பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இருந்தாலும் குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான் அவர் வந்து உங்களுடைய ராசியில வந்து உட்கார்றது. புத பகவானுக்கு விருச்சிக ராசியில உட்கார்றது ஒரு நல்ல ஏற்றம் கிடையாது. இருந்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். 11ஆம் அதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கிறதும் 8ஆம் அதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால மறைந்து இருக்கக்கூடிய இடத்துல இருந்து பண வரவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் திடீர் பண வரவு வரும். ரியல் எஸ்டேட்டில் திடீர் பண வரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணினி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவர்களுக்கு திடீர் பண யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரம் உங்களுக்கு ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதி, பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். 30ஆம் தேதி மத்தியானம் ஒரு 12:30 மணி வரலும் இருக்கார். அதற்கு பிறகு அவர் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு போகிறார். 7ஆம் இடத்துல போகும்போது சமசப்தமத்தில் இருந்து குரு புத பகவானோட பார்க்கறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. 30ஆம் தேதியிலிருந்து அதாவது 1ஆம் தேதி வரலும் வந்து 7ஆம் இடத்துல இருக்கார். அந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியையே வந்து சந்திர பகவான் பார்க்குறார். 9ஆம் அதிபதி 9க்கு 11 இருக்கிறது விசேஷம். அதாவது எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி செய்தி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 8ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது 1ஆம் தேதி சாயந்தரத்திலிருந்து 7:30 4ஆம் தேதி கார்த்தால வரலும் வந்து சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல போகிறார். சந்திராஷ்டம காலம், புதிய முயற்சிகள் வேண்டாம். ஒருவேளை போக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீங்களே ஆனால் கண்டிப்பாக வெளியூர் வெளிமாநிலம் போக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள்னு சொல்லக்கூடிய அல்லி மலர் வாங்கி அருகில் இருக்கக்கூடிய வெள்ளை அரளி மலரோ அல்லி மலரோ வாங்கி அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் கொடுத்துட்டு போகும்போது சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 10ஆம் இடத்துல அதாவது 9ஆம் இடத்துல சந்திர பகவான் போகும்பொழுது பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்குறார். 9ஆம் இடத்துல போகும்போது சந்திர பகவான் ஆட்சி பெற்று போகிறார். புனர்ப்பு யோகம் அமையிறது. 3ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் ஒருவருக்கு ஒருவர் நேர் பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இந்த இது விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய இந்த சிமெண்ட்டு, ஜல்லி, இந்த மாதிரியான மணல், இந்த மாதிரியான பொருட்கள் விற்கிறவாளுக்கும், அதை தவிர வந்து இந்த இரும்பு ஃபர்னிச்சர்ஸ் விற்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.